என்றிலும் காணாத கண்ணுக்கடங்கா ஒரு கூட்டம். நான்காவது முறையாக இந்த ஒரு மேடுமைக்கு வரவைத்த அன்பு உள்ளங்கள் விழா கமிட்டிக்காரர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். குற்றம் குறையேனும் இருப்பினும் குண்டடைத்து நல்லதொரு ஆதரவோடு கதைப்பணியினை துவங்க வேண்டும். அப்படியெல்லாம் துவங்க வேண்டும் என்றால் ஆதி உமையவள் அங்காள ஈஸ்வரி அந்த அகிலாண்ட கூடிய உமையவள் பிரம்மான தேவியை வணங்கிவிட்டு பின்பதாக கதைக்கு செல்ல வேண்டும் என அருமையான ஒளி அமைப்பு வைரவா வைரவா ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் விடிய வரை பணிபுரிய காத்துக் கொண்டிருக்கும் அருமை அன்பு நெஞ்சங்கள் அத்தனை பேர்களுக்கு நன்றி. ஏன்னா எப்பேற்பட்டவர் நடிகனாக இருந்தாலும் பேரு வாங்குறதும் பேரு வாங்க விடாம பண்றதும் அருமையான முறையில் அமைச்சிருக்கிறாங்க.
ஒளிபெருக்கிதேன்.
ஏன்னா நல்லதொரு ஒளி அமைப்புக்கு விளம்பரம் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க.
நிச்சயமாக.
அதுபோல சிறந்ததொரு வாசகம், அதுபோல அருமையான முறையில் இந்த ஒரு நாடகத்தினை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அருமை அன்பு உள்ளங்கள், நாங்கள் வரவே வேணாம்னு சொல்லி விரட்டி அடிச்சாலும் நான் வந்தே ஆவணம் வந்திருக்கு அருமை அன்பு உள்ளங்கள்.
SKS
Tamil SKS live YouTube channel அருமை மாப்பிள்ளை நேசமணி அவர்களுக்கு நன்றி.
இங்கு ராஜபாட்டாக நடித்து கொண்டிருக்கும் அருமை தம்பி VP Karuppaiya அவர்களுக்கு தேனூரை சார்ந்த பெரிய கருப்பசாமியாடி அழகப்பன் குடும்பத்தார்களின் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்துகின்றேன்.
முன்னாடி என்பது கௌரவப்படுத்திய அன்பு உள்ளம் குடும்பத்தார்களுக்கு எங்களுடைய சார்பாக, எங்களது கலைக்குழுவினர் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம் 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 நன்றி கடன் ஒன்றே என்றைக்கும் அடைக்க முடியாதவர் கடன்.
வணக்கம்.
உண்மைதானையா?
உண்மைதான்.
அதுபோல இந்த ஒரு எல்லையிலே நமக்கு கதையை துவங்க வேண்டும் என்றால் ஆமாப்பா நம்ம ஆளுல சுணக்கம் தட்ட போடாது.
வேண்டுமென்றால்
இதுக்கு மேலே வெறி பிடிச்ச வேங்கையாட்டு இருக்கான. சரிங்களா?
ஆகட்டும்.
போன வருஷமெல்லாம் என்ன பண்ண தெரியும் ஐயா, நாடக தேதியை மாற்றி வச்சு இந்த அங்கிட்டு கிடக்கிற சேரை பூரா அள்ளி போட்டு நாடகம் ஆடணும். ஆளுலாம் அந்த மரத்துக்கு எங்கிட்டு வரமாட்டேன்ட்டாங்க. நாங்களும் வெளியில வரைக்கும் ஆட இங்கிட்ட முன்னாடி உட்காருங்கம்மான்னா ஒரு ஆள் வரல. சரி ஆள் இருக்கிற மாட்டு இருக்கட்டும் இருக்கிற சேரெல்லாம் அள்ளி போட்டு நாடகம் ஆடணும். இப்படிலாம் இருந்தாலும் எனக்கு கண்ணு கட்டம் தூரத்துக்கு கூட்டம், அருமையான கூட்டம். விடுகிற வரைக்கும் இப்படி எங்கே இருக்கணும்னு நினைச்சு தாயே உமையவளை
உமையவளை
பேரு பேச்சு விளங்குகின்ற அங்காரணி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி கெடுபன தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் தருபவளே ஊரெல்லாம் ஆள்பவளே உலகாரோ நாயகி கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி. பேரு பேச்சு நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரம் மகாணி. பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. கெடுகுண தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் தருபவளே ஊரெல்லாம் ஆள்பவளே உலகாரோ நாயகியே கோபமத நீலி நீ குங்குமக்காரி வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி.
பேரு பெற்று விளங்குகிற அங்காளி நீ, இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. பேரு பெற்று விளங்குகிற அங்காளி நீ, இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி.
ஊரோ செழிக்க வேணும் உறவு வளர வேணும் உன்னால ஒரு மக்கள் நல்லா இருக்க வேணும். நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும் நாங்களெல்லாம் உன்னருள நல்லா இருக்க வேணும். ஊரு செழிக்க வேணும் உறவு வளர வேணும் உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும். நாடு செழிக்க வேண்டும் நல்ல மழை பெய்ய வேணும் நாங்கள் எல்லாம் உன்னாலே நல்லா இருக்க வேணும். கோபமத நீலி நீ குங்குமக்காரி வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி.
நாரி நீ வீரமகாளி, நாரி நீ வீருங்காளி.
ஏ பேரு பெற்று விளங்குகின்றாங்கரணி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி.
பேரு பெற்று விளங்குகிற அங்காளி நீ, இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி.
சரி, தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலங்கதம்மா அகிலமும் அடங்கிடுமே அம்மா உணருடாளே. கண் கொண்டு பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலிர்க்கதம்மா கருணையானி உலகை பார்த்தா எரிமலையா வெடிக்கும் அம்மா. தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலிர்க்கதம்மா அகிலமும் அடங்கிடுமே அம்மா உணருடாளே. அங்காரமாய் பார்த்தா எரிமலையா வெடிக்கும் அம்மா. கோபமந்த நீலி நீ குங்குமக்காரி வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி.
பேரு பெற்று விளங்குகிற அங்காளி நீ, இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி.
வேறு வேற்று விளங்குகின்ற அங்காரணி அவ பெரம்பூர வாழுகின்ற வீரமகாளி. கெடுமன தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் தருபவளே ஊரெல்லாம் ஆள்பவளே உலகாரோ நாயகியே கோபமந்த நீலி நீ குங்குமக்காரி வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி. கோபமந்த நீலி நீ குங்குமக்காரி வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி.
கோபம் நீ நீ குங்குமக்காரி வேதம் கொண்ட தாயி நீ வீரமகாளி. இன்றைய நாள் வீரமகாளி கோயிலில் சித்திரை திருவிழா நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா.
அதனால அந்த முயல் நினைத்தாலும் பிறன்ப சார்ந்த பெரியவர்களே, பிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எழுந்தருமை தாய்மார்களே, நாடு போட்டும் நல்லவர்களே, ஊர் போட்டும் உத்தமர்களே, பள்ளி மாணவ செல்வங்களே, என் போன்ற நாடக கலா ரசிகர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாக, எங்களது நாடக கலை குடும்பத்தை சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கிடந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, வந்த பிள்ளையாக இருந்தாலும் தங்களது சொந்த பிள்ளையாக மதித்து நல்லதொரு ஆதரவோடு இந்த வெள்ளச்சாமி என்னும் ஒரு கதாபாத்திரம் என்பதனை துவங்குகின்றேன். சபையினோர் அத்தனை பேர்களுக்கும் நன்றி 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 கடந்த வணக்கம் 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 வணக்கம்.